Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரு அருமையான தக்காளி சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி தக்காளி சட்னி செய்யாமல் இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு ரெண்டுக்குமே நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள். எல்லா வீடியோவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. எப்பயுமே நம்ம வெள்ளை உளுந்து தான் எடுத்து நம்ம தக்காளி சட்னி வைப்போங்க. இந்த மாதிரி ஒரு தடவை கருப்பு உளுந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி சட்னி வச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை வச்சுட்டிங்கனாக்கா அடுத்தடுத்து இப்படி தான் நீங்கள் வைப்பீங்க. இதை நம்ம நல்லா நம்ம சாதாரண வெள்ளை உளுந்து மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். இப்போ உளுந்து நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதிலே நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு வத்தல், மிளகாய், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மல்லி இலை அந்த சூட்லேயே நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த பாத்திரம் சூட்லேயே இருக்கட்டும். ஆறவும் நம்ம அரைச்சிக்கலாம். இதில் நம்ம ஒரு பிஞ்சு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நான் எப்பயும் சொல்கிறதாங்க, கொஞ்சம் தரித்தரியாக நீங்கள் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க சட்னியை. அப்போ தான் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோமாக்கும் அந்த சட்னியோட டேஸ்ட்டே நமக்கு மாறிடுங்க. இந்த மாதிரி நமக்கு தரித்தரியாக நர நரன்னு அரைச்சிக்கிறணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பும் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, அருமையான சட்னி இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. நிறைய சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க, பாருங்கள். எல்லா சட்னியுமே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எல்லா ரெசிபியுமே போய் பாருங்கள். இன்றைக்கி அருமையான எப்பயும் ஒரே மாதிரி நம்ம உளுந்து வெள்ளை உளுந்து சட்னி போடாமல் இந்த மாதிரி கருப்பு உளுந்து சட்னி வச்சு பாருங்கள். கருப்பு உளுந்து ரொம்பவே நமக்கு உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி கருப்பு உளுந்து போட்டு சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கு தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அதுக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. தயிர் சாதம்லாம் ஊற்றி அப்படி சைடில் தொட்டுக்கு சாப்பிட்டீங்கன்னாக்க எவ்வளோ சோறு சாப்பிட்றீங்கன்னே உங்களுக்கே நிதானம் தெரியாது. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு புக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி புக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.